Hi hello friends, good morning. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்கோம் அப்படின்னா என்குவாஸ் செக்லிஸ்ட்டை பற்றியில் இருக்கக்கூடிய டுவெல் பேக்கேஜ் சர்வீஸ் பற்றி தான் பார்க்குறோம். Welcome to my channel Eric channel. Coming டேஸில் வரக்கூடிய என்குவாஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எந்த ஒரு கொஷின்ஸ்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஆன்சர் எனக்கு தெரிஞ்சது நான் படிச்சுட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதாவது டுவெல் க டுவெல் பேக்கேஜ் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்படின்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பேக்கேஜ் சர்வீசஸ். இதுக்கு முன்னாடி என்குவாஸில் பார்த்தீங்கன்னா செவன் பேக்கேஜ் சர்வீசஸ் போயிட்டுருந்துச்சு. ஸோ இப்போ கம்மிங் டேஸில் வரக்கூடிய தமிழ்நாட்டு லெவலில் ஃபுல்லாமே டுவெல் பேக்கேஜ் சிஸ்டம் தான் பேக்கேஜ் தான் நமக்கு என்குவாஸ்க்கு போக போகுது. அதாவது டுவெல் பேக்கேஜ் அப்படின்னாலே ஹெட்டுலேருந்து ஆரம்பித்து டோ வரைக்கும், அதாவது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஊம் டு டூம் அப்படி சொல்லுவாங்க. பிறக்கும் தருவாயிலேருந்து இறக்கும் தருவாய் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கேருமே நம்ம வந்துட்டு ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர், அது அர்பன் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டராக இருக்கட்டும், ப்ரைமரி ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டராக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட இருக்கக்கூடிய rural wellness health and wellness சென்டராக இருக்கட்டும், இதில் நம்ம இந்த கேர் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது கம்பல்சரி நம்ம தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சால் தான், இது வந்து ஒரு அவுட்லைன் மாதிரி, இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம என்குவாஸ் செக்லிஸ்ட் படிக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி கேர் படிக்கிறோம். செகண்ட் ஒன்று குழந்தை பிறக்குது நியோனேட்டல், அகெயின் அடலசன்ட்டு, ரீப்ரொடக்டிவ், அதுக்கப்புறம் கம்யூனிகபிள் டிசீஸ் என்னென்னு சொல்லிட்டு அதுக்கு மேனேஜ் பண்ணுறோம். ஆப்தால்மிக் கேர் கொடுக்குறோம், அவுட் பேஷண்ட் சர்வீசஸ் பண்ணுறோம், தென் என்சிடி சர்வீசஸ் பண்ணுறோம். நான் கம்யூனிகபிள் டிசீஸில் பிபி, சுகர் அந்த மாதிரி பார்க்குறது, அதில் இருக்கக்கூடிய எல்லா டிசீஸ் நம்ம பார்க்குறோம். ஐஇஎன்டி ஆப்தால் கேர் கொடுக்குறோம், ஓரல் கேர் கொடுக்குறோம், மென்டல் ஹெல்த் கேர் கொடுக்குறோம். நிறைய பேர் டிப்ரெஷன் அந்த மாதிரி வருவாங்க, அவங்களுக்கு கேர் கொடுக்குறோம். எமர்ஜென்சி கேர் வந்துச்சுன்னா அதுவும் நம்ம ட்ரீட் பண்ணிகிட்ருக்குறோம். Elderly and palliative care. So இந்த டுவெல் பேக்கேஜ் தெரிஞ்சால் தான் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்துட்டு ஃபர்தராக நம்ம என்குவாஸை பற்றியான ஃபுல் முழு முழுமையான ஒரு ஆன்சர் நமக்கு கிடைக்கும். எந்த மாதிரியான அசஸர் வந்தாலும் நம்ம பேக்கேஜ் நம்ம படித்து வச்சிட்டோம்னாலே நமக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ரெகுலராக பண்ணுற சர்வீசஸ் தான், பட் ஒரு அசஸராக வந்து நம்ம வீடியோ காலில் நம்ம இன்ஃபார்ம் இது நம்ம வீடியோ காலையோ நேர்லேயே வந்து நம்ம பண்ணும்போது ஒரு பேனிக் இல்லாமல் இதோட டுவெல் கேர் சர்வீசஸ் நம்ம தெரிஞ்சாலே ஈஸியாகவே ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஏரியா ஆஃப் கன்சர்ன் நான் இப்போ படிக்கும்போது ஒவ்வொரு வீடியோவிலும் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதில் என்குவாஸ் செக்லிஸ்ட் பார்த்திங்கன்னா மெஷரபிள் எலிமெண்ட்ஸு, ஏரியா ஆஃப் கன்சர்ன்ஸ்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ ஏரியா ஆஃப் கன்சர்ன்ஸில் ஏலையும் ஈலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இதை ரிலேட்டடாக தான் இருக்கும். ஏல டுவெல் டுவெல் கேர் சர்வீசஸ் என்னென்ன மாதிரியான சர்வீசஸ் நீங்கள் கொடுக்குறீங்க, அதுக்கு ரெக்கார்ட்ஸ் காமிங்க, ரிவ்யூ பண்ணுவாங்க. அதே போல் ஈயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கண்டிஷன்ஸ்க்கு இப்போ சப்போஸ் நமக்கு ஒரு ஒரு கேசஸ் வருது, அதோட சிம்டம்ஸ் கொடுத்துருவாங்க, இது என்ன கேஸுங்கிறத நமக்கு அது ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ செக்லி என்குவாஸ் நினச்சி யாரும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். கம்பல்சரி நம்ம கொஞ்சம் சின்சியராக உட்காந்து படித்தனாலே என்குவாஸில் கம்பல்சரி ஒரு seventy first percentage above mark வாங்கி நம்ம வின் பண்ணிடலாம். ஸோ கம்மிங் டேஸில் என்ன மாதிரியான வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லாருமே சேர்ந்து படிக்கலாம், என்குவாஸில் வின் பண்ணலாம். லைக் பண்ணுங்கள்.